நெகேமியா அதிகாரம் 13. வேற்றினத்தார் விலக்கப்படல். அந்நாளில் மோசேயின் நூலை மக்கள் கேட்கும்படி உரக்க படித்தனர். அதில் பின்வருமாறு எழுதப்பட்டிருப்பதைக் கண்டனர். அம்மோனியரும் மோவாபியரும் என்றுமே கடவுளின் சபைக்குள் நுழையக்கூடாது. ஏனெனில் அவர்கள் இஸ்ரேல் மக்களை அப்பத்தோடும் நீரோடும் சந்திக்காது அவர்களை சபிக்குமாறு பிலேயாமுக்கு கையூட்டு கொடுத்தனர். ஆனால் எங்கள் கடவுள் சாபத்தை ஆசியாக மாற்றிவிட்டார். திருச்சட்டத்தை கேட்டவுடன் அவர்கள் எல்லா வேற்றினத்தாரையும் இஸ்ரேல் மக்களிடமிருந்து பிரித்துவிட்டனர். நெகேமியாவின் சீர்திருத்தங்கள். இதற்கு முன் தோபியாவுக்கு உறவினரான குரு எல்சாயிபிடம் எங்கள் கடவுளின் இல்ல கருவூல அறைகள் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. எனவே இவர் தோபியாவுக்கு பெரியதோர் அறை ஒன்றை கொடுத்தார். அங்கேதான் முன்பு படையல்களும் சாம்பிராணியும் பாத்திரங்களும் லேவியர், பாடகர், வாயில் காப்போர் ஆகியோருக்கு கட்டளைப்படி கொடுக்கப்பட்ட பத்திலொரு பகுதியான தானியம், திராட்சை ரசம், எண்ணெய் முதலியவையும் குருக்களை சேர வேண்டிய காணிக்கைகளும் வைக்கப்பட்டிருந்தன. இவையெல்லாம் நடந்தபோது நான் எருசலேமில் இல்லை. ஏனெனில் பாபிலோனிய மன்னர் அர்தக்சஸ்தாவின் 32ஆம் ஆண்டில் நான் மன்னரிடம் சென்றேன். சில காலத்துக்கு பின் மன்னரிடம் நான் விடைபெற்று திரும்பி வந்தேன். எல்யாசிபு தோபியாவுக்கு கடவுளின் இல்ல முற்றத்தில் ஓர் அறை கொடுத்திருந்ததால் விளைந்த தீமையை நான் எருசலேமுக்கு வந்தபோது கண்டுபிடித்தேன். நான் மிகவும் சீற்றமுற்று தோபியாவின் வீட்டு பாத்திரங்களை அறைக்கு வெளியே எறிந்தேன். பின்னர் நான் கட்டளையிட்டபடி அவர்கள் அறைகளை துப்புரவு செய்தார்கள். பிறகு நான் கடவுளின் இல்லத்து பாத்திரங்களையும் காணிக்கையையும் சாம்பிராணியையும் அங்கு திரும்ப கொண்டு வர செய்தேன். மேலும் லேவியருக்கு சேர வேண்டிய காணிக்கைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்றும், இதனால் அங்கு பணிபுரிந்து வந்த லேவியரும் பாடகரும் அவரவர் தம் நிலங்களுக்கு ஓடிப்போய்விட்டனர் என்றும் அறிந்தேன். அப்பொழுது அலுவலர்களை கடிந்து கொண்டு அவர்களிடம், கடவுளின் கோவில் கைவிடப்பட்டு கிடப்பதேன் என்று கேட்டேன். பின்பு அவர்களை ஒன்று கூட்டி ஒவ்வொருவரும் தம் கடமையை செய்யுமாறு பணித்தேன். அதன்பின் யூதாவின் மக்கள் அனைவரும் தானியத்தையும் திராட்சை ரசம், எண்ணெய் ஆகியவற்றில் பத்திலொரு பங்கையும் கருவூல அறைக்கு கொண்டு வந்தனர்.
குரு செலேமியாவையும் மறைநூல் வல்லுனர் சாதோக்கையும் லேவியர் பெதாயாவையும் கருவூலங்களுக்கு பொருளாளராகவும் மத்தனியாவுக்கு பிறந்த சக்கூரின் மகனான அனானை அவர்களுக்கு உதவியாளராகவும் நியமித்தேன். ஏனெனில் அவர்கள் நேர்மையானவர்கள் என்று கருதப்பட்டார்கள். தங்கள் சகோதரர்களுக்கு பங்கிட்டு அளிப்பதே அவர்கள் கடமையாகும். என் கடவுளே, இதன் பொருட்டு என்னை கண்ணோக்கும். என் கடவுளின் கோவிலுக்கும் அதன் திருப்பணிக்கும் அடியேன் உண்மையாக செய்துள்ளதை மறவாதேயும். அக்காலத்தில் யூதா மக்கள் ஓய்வு நாளில் திராட்சை ஆலைகளில் வேலை செய்வதையும் தானிய பொதிகள் கொண்டு வந்து கழுதைகள் மீது சுமத்துவதையும் திராட்சை ரசம், திராட்சை பழங்கள், அத்திப்பழங்கள் இன்னும் பலவித சுமைகளை ஓய்வு நாளில் எருசலேமுக்கு கொண்டு வருவதையும் கண்டேன். அன்று உணவுப் பொருள் விற்பதை நான் கண்டித்தேன். மேலும் அங்கு வாழ்ந்து வந்த தீர் நகர மக்கள் மீன் மற்றும் வணிகப் பொருட்களை யூதா மக்களுக்கும் எருசலேமில் வாழ்வோருக்கும் ஓய்வு நாளில் விற்றார்கள். எனவே யூதாவின் தலைவர்களை கடிந்து கொண்டு நான் அவர்களிடம் கூறியது, எத்துணை தீமையான செயலை நீங்கள் செய்கிறீர்கள். நீங்கள் ஓய்வு நாளை தீட்டுப்படுத்தலாமா? உங்கள் மூதாதையர் இவ்வாறு செய்ததால் அல்லவோ நம் கடவுள் நம்மீதும் இந்நகர் மீதும் இத்தீமையெல்லாம் வர செய்தார். இருப்பினும் ஓய்வு நாளை நீங்கள் மீறுகிறீர்கள். இஸ்ரேல் மீது கடவுளின் கடுங்கோபத்தை வரவழைக்கிறீர்கள். ஓய்வு நாளுக்கு முன் எருசலேம் வாயில்களில் இருள் படரும்போது கதவுகள் மூடப்பட வேண்டும் என்றும் ஓய்வு நாள் முடியும் வரை அவற்றை திறக்கக்கூடாது என்றும் கட்டளையிட்டேன். எச்சுமையும் உள்ளே வராதபடி எனது வேலையாட்களை வாயிலருகில் நிறுத்தினேன். எனவே வணிகரும் பல சரக்குகளை விற்பவர்களும் ஓரிரு முறை எருசலேமுக்கு வெளியே தங்க வேண்டியிருந்தது. நான் அவர்களை எச்சரித்து, ஏன் மதிலுக்கு எதிரில் நீங்கள் காத்திருக்கிறீர்கள்? மறுபடியும் இப்படி செய்வீர்களாகில் உங்களை நான் ஒரு கை பார்ப்பேன் என்று கூறினேன். அப்பொழுதிலிருந்து அவர்கள் ஓய்வு நாளில் வராமல் இருந்தார்கள். ஓய்வு நாளை கடைபிடிக்கும்படி உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வாயிலை காக்க வாருங்கள் என்று லேவியரிடம் கூறினேன். இதன் பொருட்டும் என் கடவுளே, என்னை கண்ணோக்கும். உமது பேரிரக்கத்தினால் என்னை மீட்டருளும்.
அக்காலத்தில் கூட அஸ்தோது, அம்மோன், மோவாபு ஆகிய நாடுகளின் பெண்களை மணந்திருந்த யூதர்களை கண்டேன். அவர்கள் பிள்ளைகளில் பாதி பேர் அஸ்தோதிய மொழி பேசினார்கள் அல்லது வேறு ஏதோ ஒரு மொழியை பேசினார்கள். யூத மொழியை அவர்களால் பேச இயலவில்லை. நான் அவர்களை கண்டித்து சபித்தேன். சில ஆட்களை அடித்து முடியை பிடித்து இழுத்தேன். இனி நாங்கள் அவர்களின் புதல்வர்களுக்கு பெண் கொடுக்கவோ அவர்களிடமிருந்து நாங்களும் எங்கள் புதல்வரும் பெண் கொள்ளவோ மாட்டோம் என கடவுள் மேல் அவர்கள் ஆணையிட்டு கூற செய்தேன். நான் சொன்னது, இஸ்ரேலின் அரசர் சாலமோனின் பாவம் இதுதான் அல்லவோ? அவரை போன்ற மன்னர் பல நாடுகளிலும் இருந்ததில்லையே. அவருடைய கடவுள் அவருக்கு அன்பு காட்டினார். கடவுள் அவரை இஸ்ரேலர் அனைவருக்கும் அரசராக ஏற்படுத்தியிருந்தார். இருப்பினும் வேற்றின பெண்கள் அவரையும் பாவம் செய்திட செய்தார்கள். வேற்றின பெண்களை மணந்து கடவுளுக்கு எதிராக இப்பெரும் தீமை அனைத்தையும் நீங்கள் செய்து வருவதைப் போல் நாங்களும் செய்ய வேண்டுமா? பெரிய குரு எல்யாசிபின் மகன் யோயதாவின் மக்களில் ஒருவன் ஓரானியனான சல்பனாற்றுக்கு மருமகனாயிருந்தான். அவனை என்னிடமிருந்து துரத்திவிட்டேன். என் கடவுளே, குருத்துவத்தையும் குருத்துவ உடன்படிக்கையையும் லேவியரையும் மாசுபடுத்தியவர்களாகிய அவர்களை மறந்துவிடாதேயும். வேற்றினத்தார் அனைவரிடமிருந்தும் அவர்களை தூய்மைப்படுத்தினேன். குருக்களுக்கும் லேவியருக்கும் அவரவர்களுக்குரிய வேலையை கொடுத்து பணிமுறைமைகளை அமைத்தேன். விறகு காணிக்கைகளையும் முதற்கனிகளையும் குறிப்பிட்ட காலங்களில் கொடுக்க ஆவன செய்தேன். என் கடவுளே, என்னை நினைவு கூர்ந்து எனக்கு நன்மை செய்தருளும்.